உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மணி நேரம் வாக்கிங் போனா ஆயிரம் ரூபாய் ஸ்டைஃபண்ட் வாங்கக்கூடிய ஈரோடு கிழக்கு தொகுதி வாழ் அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, உங்களுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு மணி நேரம் வாக்கிங் போனா ஆயிரம் ரூபாய் ஸ்டைஃபண்ட் வாங்குறாங்க. அந்த அளவுக்கு பணக்கார தொகுதியா இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி வந்து இருக்கு. இன்னைக்கு நாங்க எங்கள் வேட்பாளர் சீதாலட்சுமி அக்கா அவர்களை கூட்டிட்டு போய் பரப்புரையில இருந்தோம். நாம் தமிழர் கட்சிக்காரங்க, அது வெறும் பெண்கள் தான். சீதாலட்சுமி அக்கா மகளிர், கூட இருக்கிறது எல்லாமே பெண்கள் தான். பெண்கள் வாக்கு கேட்டு பரப்புரை செய்து வந்து கொண்டிருக்கிறோம். என்கிட்ட என்கிட்ட திமுக காரங்க ஸ்பீக்கர் அதிகம் பண்ணி வைக்கிறாங்களாம். அன்பார்ந்த ஈரோடு கிழக்குல இருக்கக்கூடிய திமுக பொறுப்பாளர்களுக்கு, உறவுகளுக்கு நான் ஒண்ணு சொல்றேன். நீங்க என்கிட்ட கத்தி பேசினாலும் சரி, கருத்தியலா பேசினாலும் சரி, என்கிட்ட உங்க பப்பு வேகவே வேகாது. நான் மூணாம் தேதி வரைக்கும் இங்கேயே தான் இருப்பேன். உங்க கூட சண்டை இழுக்கிறதுக்காக இங்கேயே தான் இருக்கிறேன். நீ லவுட் ஸ்பீக்கர்ல ஒலி பெருக்கில எவ்வளவு நாள் வச்சுக்கோ, என்னை தாண்டி நீ கருத்தியலும் பேச முடியாது, கத்தியும் பேச முடியாது. இந்த சவாலை நான் விடுகிறேன், இந்த சவாலை நான் விடுகிறேன். இன்னைக்கு மாலையில இருந்து அப்படியே கொச்ச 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 கொச்சன்னு அந்த அளவுக்கு ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களை இன்னைக்கு இப்ப வரைக்கும் நல்லா வச்சிருப்பாங்க, தேர்தல் வரைக்கும் நல்லா வச்சிருப்பாங்க. ஆனா தேர்தலுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது? எதுக்காக இந்த திருட்டு சூரியனுக்கு வாக்களிக்கணும்? உதய சூரியன் இல்ல, அது ஊழல் சூரியன். ஊழல் சூரியனுக்கா நீங்க வாக்களிக்க போறீங்க? அன்பார்ந்த ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களே, ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. ஈரோடு கிழக்குல திரும்பவும் இந்த திருட்டு திமுக வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா என்ன நடக்கும்? தமிழ்நாடு முழுக்க புதிய புதிய டாஸ்மாக் கடைகள் முளைக்கும், புதிய புதிய டாஸ்மாக் கடைகள் முளைக்கும், போதைப் பொருட்கள் புழக்கம் இன்னும் அதிகரிக்கும், பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமைகள் இன்னும் அதிகரிக்கும். யார் இந்த சாரு? யார் இந்த சாரு? இந்த கேள்விக்கான விடையை தேடி கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. டாஸ்மாக் பெருகணும், போதைப் பொருள் பழக்கம் பெருகணும், இங்க பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமைகள் பெருகணும் அப்படின்னா திரும்ப இந்த திமுக வாக்களிங்க. ஆனா இதெல்லாம் மாறணும். தலைநகர் சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எத்தனையோ போராட்டங்கள் நடக்குது. அந்த போராட்டங்கள் எல்லாம் சட்டமன்றத்துக்குள்ள ஏறவே இல்லை. ஏழை சொல் அம்பலம் ஏறாத மாதிரி போராட்டக்காரர்களுடைய சொல்லு சட்டமன்றத்துக்குள்ளே போகல, வாய்ப்பு இல்லாம இருக்கு. அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல ஐயா ஸ்டாலின் அவர்கள் உங்களை சந்திச்சு என்ன சொன்னார்? ஈரோடுக்கு என்ன சொன்னார்? ஈரோடு மாவட்டத்திற்கு நான் என்ன மாதிரியான திட்டங்களை கொண்டு சேர்ப்பேன் என்று சொன்னார்.
நீங்க பாருங்க, திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையை படிச்சு பாருங்க. பக்கம் எண் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டாவது பக்கத்துல யாருனாலும் வாங்க, திமுக காரங்க யாருனாலும் வாங்க, ஈரோட்டுக்கென்று மஞ்சள் ஆராய்ச்சி மையம் ஒன்றை நான் வைப்பேன், மஞ்சள் ஆராய்ச்சி மையத்தை ஈரோட்டுல வைப்பேன்னு சொல்லி இந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தார் ஸ்டாலின். இதுவரைக்கும் ஈரோட்டுல மஞ்சள் ஆராய்ச்சி மையம் இருக்கா? சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றினீங்களா? கேட்டா சொல்வாரு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூறு விழுக்காடு நாங்க நிறைவேற்றோம், தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி விழுக்காடு தேர்தல் வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றி விட்டோம் என்று சொன்னீங்க. ஈரோடுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றுறீங்களா? உங்களால முடியுதா? அது மட்டும் இல்ல, இதே ஈரோட்டுல விவசாய பொருட்களை விவசாய பொருட்களை உற்பத்தி செய்வதற்கான தளவாடங்களை நான் அமைப்பேன், அதற்கான தொழிற்பேட்டையை நான் அமைப்பேன் அப்படின்னு சொன்னார். அது குறித்து யாருக்காவது தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்த தேர்தல் அறிக்கையை இன்னும் நிறைவேற்றல. அன்பார்ந்த மக்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன், திரும்ப திமுக வேட்பாளருக்கு வாக்களிச்சீங்கன்னா உங்களுக்கு திரும்ப இடைத்தேர்தல் வராது, நேரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தல் தான் வரும். அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, பத்து மாதங்கள் உருப்படியாக உங்களுக்கு ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் ஒவ்வொரு ஆண்டும் தொகுதி மேம்பாட்டு நிதியாக ரெண்டு கோடி ரூபாய் வருது. இது வரைக்கும் இந்த ஈரோடு கிழக்குக்கு எட்டு கோடி ரூபாய் வரணும். எட்டு கோடி ரூபாய் வந்திருக்கா? எட்டு கோடி ரூபாய் தேர்தல் தொகுதி மேம்பாட்டு நிதி வந்திருக்கா? ஏற்கனவே எம்எல்ஏ இருந்து திருமகன் கொண்டு வந்தாரா? இல்ல ஈவி கே இளங்கோவன் கொண்டு வந்தாரா? யார் கொண்டு வந்தா? இல்ல இப்போ போட்டியிடக்கூடிய வி சி சந்திரகுமார் கொண்டு வருவாரா? எட்டு கோடி ரூபாய் கொண்டு கொண்டு வருவாரா? எந்த உறுதியும் கிடையாது. எதுக்கு வாக்களிக்கிறீங்க? எதுக்கு வாக்களிக்கிறீங்க? மாறாக ஒண்ணு சிந்திச்சு பாருங்க. இந்த தேர்தல் களத்தில் இந்த ஈரோடு கிழக்குல முதல் வேட்பாளராக, ஒரு பெண் வேட்பாளராக எங்கள் அக்கா சீதாலட்சுமி அவர்கள் சென்றால் இந்த ஐந்தாண்டுகளுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய பத்து கோடி ரூபாய் தொகுதி மேம்பாட்டு நிதியை மொத்தமாக கொண்டு வந்து இந்த தொகுதியை ஒரு உண்மையான ஒரு முன்மாதிரியான தொகுதியாக மாற்றி விடுவதற்கான திறமையும் உழைப்பும் எங்கள் அக்கா சீதாலட்சுமி அவர்கள் கிட்ட இருக்கு. மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எங்கள் அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு ஒளி வாங்கி சின்னத்துல, மைக்கு சின்னத்துல வாய்ப்பு கொடுங்க. பத்து கோடி ரூபாய் என்ன பண்ணலாம்? எத்தனையோ அரசு பள்ளிகள் இருக்கு, அரசு மருத்துவமனைகள் இருக்கு, கழிப்பறை கட்டலாம், இங்க இருக்கக்கூடிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களை மேம்படுத்தலாம். ஏன் அதெல்லாம் சிந்திக்கவே மாட்டேங்கிறீங்க? காசுதான், காசுதான் இல்லாமா, காசுதான் இல்லாமா? இப்ப பாருங்க, இங்க பக்கத்துல பாருங்க, புனித போராளி எங்கள் அண்ணன் பழனி பாபா அவர்களுடைய நினைவு நாள் இன்னைக்கு. என்ன பேசிட்டாரு? ரொம்ப கொஞ்சமான வயசுதான், கொஞ்சமான ஆண்டுகள் தான் உயிர் வாழ்ந்தார். என்ன சொன்னாரு? இந்த நாட்டுல பட்டியலத்தை சேர்ந்தவர்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் இஸ்லாமியர்களும் இந்த மூணு பேரும் சேர்ந்து அரசியல் நடத்தினா நடத்தினா ஆரியன் திராவிடன் எல்லாம் தெரிச்சு ஓடுவான் என்று சொல்லி ஒரு அழகான ஒரு உண்மையான ஒரு அரசியல் கருத்தை முன்வைத்தவர் தான் எங்களுடைய அண்ணன் பழனி பாபா அவர்கள். எங்கள் அண்ணன் பழனி பாபா அவர்கள் கருத்தை முன்வைத்தார். அதில் சில காலம் செயல்படவும் செய்தார். ஆனால் பழனி பாபா அவர்களுடைய கருத்தை முழுமையாக உள்வாங்கி அதை செயல்படுத்தி காட்டியது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள்.
நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் பட்டியலத்தை சேர்ந்தவர்களும் சரி, இஸ்லாமியர்களும் சரி, பிற்படுத்தப்பட்ட மக்களும் சரி, மூன்று பேரும் இணைந்து போராட நிக்கிறோம். அதனாலதான் எங்களை பார்த்து பாஜகவும் பயப்படுறான், திமுக காரனும் பயப்படுறான், இதான் பயப்படுறான். பள்ளி பாபா சொல்றாரு, நண்பர்களே, நான் செத்து போனா கூட என்னுடைய எலும்புகளை எல்லாம் தோண்டி எடுத்து நீங்கள் சலாம் செய்வீர்கள் என்று சொன்னார். ஐயா, நாங்க சலாம் செய்வதற்கு வரல. உங்களை கொன்னானே அந்த ஆரியன், அவனையும் சரி, உங்களுடைய கொலைக்கு சரியான முடிவை எழுதாமல், சரியான நீதியை கொடுக்காம எல்லாத்தையும் தப்பிக்க வச்சானே கருணாநிதி, அவனுடைய திமுக கட்சியும் சரி, ஆரியத்தும் சரி, திராவிடத்தும் சரி, குழி தோண்டி புதைப்பதற்காகவே நாங்கள் கட்சி நடத்துறோம். இப்படிப்பட்ட ஒரு புனித போராளி கல்யாணம் செய்யல, ஒண்ணு செய்யல, மக்களுக்காக போராடுறான். இப்படிப்பட்ட ஒரு புனித போராளிய கொலை செஞ்சுட்டு அந்த கொலையாளிகளை சிறையில இருந்து தப்பிக்க வச்சு, தண்டனையில இருந்து தப்பிக்க வச்சு, இன்னைக்கு திமுக இஸ்லாமியர்களின் பாதுகாவலர்கள், சிறுபான்மையின் பாதுகாவலர் திமுக சொல்லி கட்சி நடத்துறாயா? என் அன்பார்ந்த சிறுபான்மை சொந்தங்களே, என் தமிழை சொந்தங்களே, இனிமேல் இப்ப சொல்றதா இப்ப சொல்றதா சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு திமுக கிடையாது, திமுகவிற்கு தான் பாதுகாப்பு சிறுபான்மை. திமுகவை தான் சிறுபான்மையின மக்களை நீங்கள் பாதுகாத்து வருகிறீர்கள். ஒவ்வொரு தேர்தலும் பத்து விழுக்காடு பதினஞ்சு விழுக்காடு வாக்குகளை கொடுத்து இந்த மக்களை போராட்ட களத்திற்குள் தள்ளுகிறீர்கள், தள்ளுகிறீர்கள். இனிமேல் சொன்னால் அடிங்க. சிறுபான்மைக்கு பாதுகாப்பு திமுக அல்ல, திமுகவுக்கு பாதுகாப்பு சிறுபான்மையினர் என்ற புது சொல்லை உருவாக்குங்க, மாத்துங்க. அதான் உண்மை, அதான் நடைமுறை. திமுகவை பாதுகாப்பு நீங்க தான். நீங்க மட்டும் மாறுங்க. மாத்தி என்ன, மது குடிப்பது ஹராமு, மது ஆலையை நடத்துற திமுக வாக்களிப்பது ஹராம் இல்லையா? பெண்களோட பாதுகாப்பு முக்கியம். ஆனா பெண்கள் பாதுகாப்புக்கு எதிராக நிக்கிற திமுகவுக்கு வாக்களிக்கிறது ஹராம் இல்லையா? அது இஸ்லாம் சொல்லுதா? மறைமொழி சொல்லுதா? சொல்லுதா? ஊழல் செய்வது மோசம், கேவலம். ஆனா ஊழல் செய்கின்ற கட்சி திமுகவுக்கு, உதயசூரியன் கட்சிக்கு, உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிப்பது இஸ்லாம் வலியுறுத்துதா? அது ஹராமா? ஹராம் இல்லையா? எது? சிந்திச்சு பார்த்து வாக்களிக்கணும், சிந்திச்சு பார்த்து வாக்களிக்கணும். அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். எங்க இருந்து இந்த திராவிட திருட்டு திராவிடம் உதிச்சதோ அதே இடத்துல திருட்டு திராவிடத்தை புதைக்க வந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் அவருடைய தம்பி தங்கைகளும் நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் ஒழிக்காமல் விட மாட்டோம், ஒழிக்காமல் விட மாட்டோம். இந்த ஈரோடு கிழக்கிலே ஊழல் சூரியன் திருட்டு திராவிடம் முடியட்டும், தமிழர்களுக்கான தமிழ் ஞாயிறு எழட்டும், எழட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நமது சின்னம் ஒளி வாங்கி மைக், நம்முடைய வேட்பாளர் சீதாலட்சுமி அக்கா. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.